ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து ஆல்பம் எடுத்து பார்த்துனே இருக்கிற டைமில் வந்து அங்கே அஞ்சலி பின்னாடி வந்து யார் நின்று இருக்கிறாங்கன்னு பார்த்தா, இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி அட்மிட் பண்ணிருக்கிற வந்து அங்கே நின்று இருக்கிறாரு. இவர் எப்படி நம்ம இன்வைட் பண்ணாத இவன் எப்படி வந்துக்கிறான்னு பார்த்தா, அப்போ தான் நம்ம அபி சொன்னதை வந்து ராகவ் வந்து அனலைஸ் பண்ணுறாரு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே வந்து முரளியோட ஃப்ரெண்ட்ஷிப் தான். அப்போ இதில் வந்து முரளிக்கு ஏதோ சதி வேலையில் கூட்டணியில் வந்து இருக்குது. நம்ம வந்து அபியை தான் இப்போ தப்பாக புரிஞ்சிட்டோம். சரி, அபியை இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸாக வந்து முரளி எங்கே போகிறான், என்னென்ன பண்ணுறான்ட்டு நம்ம பார்க்கலான்ட்டு நம்ம ராகவோட எண்ணங்கள் வந்து இப்போ தாங்க கொஞ்சம் முரளி பக்கம் திரும்புது. அப்பா இப்போ தான் பெரிய மூச்சு விடணும். அபி என்ன சொன்னாலும் ராகவ் நான் பிடிச்சதுக்கு தான் மூணு காலு நிற்குவார். ஆனால் இன்னைக்கு ஒரு ஆல்பத்தை பார்த்த உடனே அதில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஷூட்டை வச்சு ராகவுக்கு வந்து முரளி மேலே வந்து சரியான சந்தேகம் வந்து கதைக்களம் எப்படி எடுத்துன்னு போக போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி.